அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று டிசம்பர் 26ஆம் தேதி மார்கழி 11 வெள்ளிக்கிழமை. பெரிய திருவடி தரிசனம் இன்று மாலை 6 மணிக்கு நாச்சியார் கோவிலுக்கே உரிய உலக பிரசித்தி பெற்ற கல் கருட சேவையின் அதிசய நிகழ்வு பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த அதிசய நிகழ்வை பார்ப்பதற்கு முன்னால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? இல்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு லைக்கையும் போட்டு உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் நாச்சியார் கோயிலில் மூலவர் சீனிவாச பெருமாள் தாயார் வஞ்சுள வள்ளியுடன் திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். அதனால் இந்த கோயிலில் தாயாருக்கு என்று தனிச்சந்நிதி கிடையாது. இருந்தாலும் இந்த கோயிலில் அபிஷேக ஆராதனைகள் என அனைத்திலும் தாயாருக்கே முதலிடம் தரப்படுகிறது. இந்த தலமும் தாயாரின் பெயராலேயே நாச்சியார் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. மகாலட்சுமி தாயாரே தனக்கு மகளாகவும் மகாவிஷ்ணு தனக்கு மருமகனாகவும் வரவேண்டும் என்று மேதாவி மகரிஷி தவம் செய்ததன் பயனாக இங்கு தாயாரை திருமணம் செய்த கோலத்திலேயே பெருமாள் காட்சி தருகிறார். ஒரே கல்லாலான கருடர் இக்கோயிலில் தனிச்சந்நிதியில் அருள் பாலிக்கிறார். பங்குனி மற்றும் மார்கழி என ஆண்டுக்கு இருமுறை மட்டுமே இந்த கல் கருடர் வெளியே வருகிறார். பொதுவாக கருடர் சிலைகள் உலோகத்தினாலோ அல்லது சுதை வடிவமாகவோ தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் ஒரே கல்லாலான கருடன் தனிச்சந்நிதியில் அருள் பாலிக்கிறார். இந்த கருடன் நவ நாகங்களுடன் அருள் பாலிக்கிறார். இவர் வெளியே வந்ததும் மூளைக்கு ஒருவராக மேலும் நால்வர் சேர்ந்து தூக்குவார்கள். இதுவே 32 எனவும் 64 எனவும் ஆட்கள் சுமந்து கொண்டு படிகளில் இறங்குவார்கள். இது இறுதியில் 128 பேர் இந்த கல் கருடரை சுமந்து செல்வார்கள். கல் கருடரை வெளியே வரும் பொழுது எப்படி எடை படிப்படியாக அதிகரிக்கிறதோ அதேபோல் சன்னதிக்கு திரும்பும்போது கல் கருடன் எடை படிப்படியாக குறையும் அதிசயம் நடைபெறுகிறது. கல் கருடன் சந்நிதிக்கு திரும்பும் பொழுது அவரின் எடை குறைவதற்கு ஏற்ப சுமந்து செல்பவர்கள் எண்ணிக்கையும் 128, 64, 32, 16, 8 என குறைக்கப்பட்டு இறுதியாக சன்னதிக்குள் செல்லும் பொழுது கல் கருடனை 4 பேர் மட்டுமே சுமந்து செல்வார்கள். இந்த அதிசய நிகழ்வு நாச்சியார் கோயிலுக்கே உரிய தனி சிறப்பாகும். அலங்கார மண்டபத்தில் பெருமாள் தனக்காக காத்திருக்கிறார் என்ற நினைவில் கருடன் வேகமாக எழுந்தருள்வார். அவசர கதியில் எழுந்தருள்வதால் உடல் முழுவதும் முத்து முத்தாய் வியர்க்கும். விசிறி வீசி வியர்வை நீங்கியவுடன் அலங்காரம் செய்து புறப்பாடாகும். இந்த கல் கருடன் மீது பெருமாள் திருவீதி கண்டருள்வதை நாச்சியார் கோயிலில் கருட சேவையே பெரிய திருவடி தரிசனம் என்று குறிப்பிடுவார்கள். மார்கழி முக்கோடி தெப்பத் திருவிழா, பங்குனி பிரம்மோற்சவம், கல் கருட சேவை என ஆண்டில் இருமுறை புறப்பட்டு இந்த கல் கருட பகவான் அருள் பாலிக்கிறார். நாச்சியார் கோயில் கல் கருட சேவையை தரிசிப்பதால் வாழ்வில் மகிழ்ச்சி, திருமண தடை அகலுதல், தோஷங்கள் நீங்குதல், பணவரவு, குறைவில்லாத செல்வமும் கிடைக்கும். இன்று டிசம்பர் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு உங்கள் பூஜை அறையில் உள்ள பெருமாள் படத்திற்கு துளசி அல்லது மல்லிகைப்பூ மாலை சாத்தி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து உங்களால் முடிந்த பழங்களை நிவேதனமாக படைத்து கல் கருட பகவானை மனதார நினைத்து கொண்டு நீங்கள் மனதில் நினைத்து கொண்டிருக்கும் எந்த வேண்டுதல் அல்லது எந்த மங்களகரமான காரியம் நிறைவேற வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை அவரிடம் போய் சொல்லுங்கள். காரியங்களை நினைத்த வேகத்தில் முடித்து காட்டும் அசாத்திய சக்தி கருடாழ்வார் ஒருவருக்கு மட்டுமே உள்ளது என்று நம்பிக்கையோடு இன்று பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.